Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே கோல்டு ரேட் அதிகரிக்குமா குறையுமா அண்ட் என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ஒரு ப்ரெடிக்ஷன் நம்ம கொடுப்போம். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னா மறக்காம என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நேற்றிரவு நான் போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி நேற்றைக்கு விலையான 11,920லேருந்து 12,000 கிராஸ் ஆகி 12,100 12,150 ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று அக்டோபர் 21 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 260 ரூபாய் அதிகரித்து 12,180 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்பதாக 12,200 ஒரு ஆல் டைம் ரேட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகி 11,920ன்னு வந்துட்டு இப்போ திரும்பமாக பழைய ரேட்டுக்கே ஆல்மோஸ்ட் வந்து ரீச் ஆயிடுச்சு. 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 13,288க்கும் 18 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 10,060 ரூபாய்க்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. வெள்ளியின் விலை கடந்த வார துவக்கத்தில் 207 பெர் கிராம் என இருந்த நிலையில் வார இறுதியில் குறைந்து 190 பெர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இன்றைக்கு மீண்டுமாக குறைந்து ஒரு கிராம் 188 ரூபாய் என 2 ரூபாய் குறைந்துள்ளது. அதாவது கடந்த வாரத்தில் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 2,07,000 ரூபாய் என இருந்த நிலையில் இந்த வாரத்தில் 19,000 ரூபாய் குறைந்து 1,88,000 ரூபாய் பெர் கேஜி என சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. வெள்ளியின் விலை லாங் டேர்மில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு நிபுணர்கள் சொன்னாலும் வெள்ளி வாங்குவதிலும் அதை ரீசேல் பண்ணுவதிலும் ஒரு சில முக்கியமான தகவலை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை குறித்த இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி என்னோட யூடியூப் சேனலை நான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. இனி நாளை அக்டோபர் 22 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு நைட்டு நான் போடுற வீடியோவில் ப்ரெடிக்ட் பண்ணி போடுவேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு மறக்காம என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதோடு நம்மளுடைய கோல்ட் ரேட் ப்ரெடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கை நீங்கள் செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.